அது 60க்கும் 70க்கும் சித்தூர சபைன சலா, 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட ஆயுட்காலம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். வாழ்க்கை என்பது ஒரு மூன்று கட்டமாக நாம் பிரிக்கலாம். ஒன்று உலக வாழ்க்கை, மற்றொன்று கபருடைய வாழ்க்கை, அதற்கு பிறகு நிரந்தரமான மறுமை வாழ்க்கை. இப்படி மூன்று கட்டமாக நம்முடைய வாழ்க்கைகளை பிரிக்கலாம். அதில் ஒரு வாழ்க்கை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலக வாழ்க்கை, துன்யாவுடைய வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, உம்மரு உம்மதி சித்தூன சபஈன சனா, என்னுடைய சமுதாயத்திற்கு வழங்கப்பட்ட ஆயுட்காலம் 60க்கும் 70க்கும் இடைப்பட்டது. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழக்கூடிய ஆயுட்காலம், இந்த சமுதாயத்திற்கு வழங்கப்பட்ட ஆயுட்காலம் 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட ஆயுட்காலம். 70ஐ தாண்டி ஒரு மனிதர் வாழுகிறார் என்றால் அது அல்லாஹுவால் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு போனஸ், ஒரு நியமத் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஜனாசாவை அடக்கம் செய்த பிறகு ஜனாசாவின் மீது ஒரு மூன்று பிடி மண்ணை தூக்கி போடுவோம். அப்பொழுது நாம் ஓதக்கூடிய ஒரு வசனம் என்ன தெரியுமா? மின்ஹா ஹலக்னாக்கும், மண்ணிலிருந்துதான் உங்களை படைத்தோம். வஃபீஹா நுஈதுக்கும், அந்த மண்ணிலேயே திரும்பவும் அல்லாஹ் தஆலா உங்களை மீட்கிறான். வமின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா, திரும்பவும் மீண்டும் ஒரு முறை அந்த மண்ணிலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களை எழுப்புவான். மண்ணிலிருந்து தான் நாம் வந்தோம், திரும்பவும் மண்ணுக்கே செல்கிறோம், திரும்பவும் மண்ணிலிருந்தே நாம் எழுப்பப்படுகிறோம் என்று அந்த திருமறை வசனம் நமக்கு உணர்த்துகிறது. நாம் ஒரு மண்ணறைக்குள் கபிரிஸ்தானுக்குள் நுழையும் பொழுது நாம் எதை ஓதி நாம் நுழைய வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள், நாம் யாராவது ஒருவர் இறந்து விட்டால் அவர்களை அடக்கம் செய்கிற இடத்திற்கு பெயர்தான் மண்ணறை என்று சொல்லப்படுகிறது. அந்த மண்ணறைக்குள் நாம் நுழைகின்ற பொழுது என்ன சொல்லி நுழைய வேண்டும்? அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லத் தியார், ஓ மண்ணறை வாசிகளே, உங்களின் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக.
வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகுன். வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகுன். நீங்கள் உங்க இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பின்னால் உங்களை சந்திக்க இருக்கிறோம். அஸ்அலுல்லாஹு லனா வலக்கும் ஆஃபியா, உங்களுக்கும் எங்களுக்கும் ஆஃபியத்தை நாங்கள் துஆ செய்கிறோம் என்ற ஒரு துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். இன்னொரு துஆவை இப்படி சொல்லித் தருகிறார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், ஒரு கபர்வாசிகளே உங்களின் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும், உங்களுடைய பாவத்தையும் எங்களுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. என்ன அன்தும் சலஃபூனா, நீங்கள் கொஞ்சம் முன்னாடி சென்று விட்டீர்கள். வ நஹ்னு பில் அஸர், நாங்கள் பின்னால் வருகிறோம். நீங்கள் முன்னால் போய்விட்டீர்கள், நாங்கள் பின்னால் வர இருக்கிறோம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஒவ்வொரு முஃமினும் கபருக்குள் நுழையும் முன் ஓத வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள்.